Welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடித்தோட்டம் ஒரு குட்டி அப்டேட் தான் பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்தில் எப்பவும் போல் அத்திப்பழம் பழுத்திருக்குது பாருங்கள், சூப்பராக அழகாக பழுத்திருக்குது. நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. மழையினால் பழம் கொஞ்சம் கூட பழுக்கட்டுன்னு விட்டோன்னா வந்து ரொம்ப அந்த ஐயாயிருது. ஸோ அதனால வந்து நான் வந்து கொஞ்சம் நல்லா பழுத்தும் பழுக்காத ஸ்டேஜில் பறிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்குது. ஆனால் மழைனால வந்து ஸ்வீட்னஸே தெரியலை, தண்ணியாக தான் இருக்குது பழம். மோசம்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஃபுல்லாக வந்து சும்மா தர்பூசணி வந்து நம்ம இனிப்பு இல்லாமல் சாப்பிட்டா எப்படி இருக்கும், வெள்ளரிக்காய் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்குது. ஒரு டேஸ்ட்டுமே தரல. ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி இருந்ததில்லை, மழையினால தான் இப்படி இருக்குது. சாப்பிட்டாச்சு. இன்னும் நமக்கு அடுத்தது காய் இருக்குது பாருங்க, காய் வச்சுட்டே தான் இருக்குது. அப்புறமா புதுசாக நம்ம வந்து அத்தி செடியில் வந்து தனியாக கிளையெல்லாம் புதுசாக வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. இது வரைக்கும் ஒரு 2 பிரான்ச்சோட தான் இருந்தாங்க. இதில் ஒரு 3 பிரான்ச்சு வருது. அப்புறமா வந்து இங்கே கீழேயுமே புதுசாக ஒரு பிரான்ச் வர ஸ்டார்ட் ஆகி இருக்குது. அதுலேயுமே அத்தி காய் கூட வர ஸ்டார்ட் ஆகியாச்சு. இங்கே பாருங்க, உள்ள காய் வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்புறமா இது வந்து அந்த இதே செடியில் உள்ள இன்னொரு பிரான்ச்சு தான். இதுலேயும் தான் காய் இருக்குது. அங்கே அந்த பக்கமும் காய் இருக்குது. அப்புறமா இது நம்மளோட புஷ் அரைஞ்சு ஆல்ரெடி போன வீடியோவில் பூ பூத்துருக்குன்னு அப்டேட் கொடுத்துருந்தேன். எல்லா பூவுமே சூப்பராக அழகாக பிஞ்சு பிடிச்சிருக்காங்க. நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குது. ஒரு 20 காயாவது இருக்கும் குறையாம. பார்க்கலாம். நம்ம வந்து இதை வந்து பழுத்து பறிக்கும்போது அப்டேட் கொடுக்குறேன். அப்புறம் நம்ம புதுசாக வாங்கி வச்ச லெமனு ரொம்ப அப்படி டல்லாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் மழைக்கு அப்புறமா கொஞ்சம் அழகாக திழுத்து அழகாக சூப்பராக வந்துட்டுருக்காங்க. நிறைய தழில் அடிச்சிருக்காங்க. மழை பெஞ்சாலும் எல்லா செடியும் வந்து ஒரு வித்தியாசம் தெரியுது. வெயிலாக இருந்தப்போ இருந்ததுக்கும் மழை வந்ததுக்கு அப்புறமா நல்லா தழுத்து வராங்க. ஆனால் மழையும் ஃபுல்லாக மழையாக இருந்ததுன்னா கஷ்டம்தான் செடிகளுக்கெல்லாம். அப்புறம் இது இன்னொரு பிரான்ச்சில் இருக்க அத்தி செடி. அந்த பக்கமும் அத்திக்காய் நிறைய இருக்குது. வரிசையாக ஒவ்வொரு லீஃபுக்கும் ஒவ்வொரு காய் வச்சு வச்சிருக்குது.
அப்புறமா வந்து நம்ம செரி செடி தான் இது. பூ பூக்குது, ஆனால் வந்து பிஞ்சு பிடிச்ச மாதிரி இருக்குது, ஆனால் வந்து விழுந்துருது. இப்போ மழை வேற வந்துடுச்சா, இனி சுத்தம், அதை தேடுறது கஷ்டம்தான். பூ மட்டும்தான் அப்பப்போ பூத்துட்டே இருக்குது. பார்க்கலாம் எப்போ காய்ச்சி நமக்கு பலன் தருதுன்னு சொல்லிட்டு. ஒயனு ஒரு நோய் தாக்கத்தினால ரொம்ப மோசமான நிலையில இருந்துச்சு. நான் அழகாக க்ரூமிங் எல்லாம் பண்ணி விட்டு அந்த நோய் தாக்கம் எல்லாம் போய் இப்போ சூப்பராக எல்லாம் மொட்டு வச்சுருக்காங்க. ஒரு சில இடத்துல பழைய பூ பூத்து காய் காய்ச்சிருக்காங்க. இதுக்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டினா, பூக்கும் போது மொத்தமாக தான் பூப்பாங்க, அப்புறமா மொத்தமாக ஒரே அடியாக காய் வைப்பாங்க. அதில் ஒரு அழகாக இருக்கும். பூ பூத்தா ஒரு நாள் தான் இருக்கும், நம்ம அடுத்த நாள் பார்க்க முடியாது அந்த பூவை. அப்புறமா நம்ம இது வந்து இன்னொரு அத்தி செடி. இதுலேயுமே வந்து நம்ம எப்போவுமே காய் பறிச்சுட்டே தான் இருக்கோம். ஆனால் பட் வந்து இது வந்து ஒரே ஸ்டம்பாக தான் போயிட்டுருக்குது. இன்னும் வந்து பிரான்ச் எதுவுமே அடிக்கலை. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம இலந்த பழ செடி, இலந்த பழ செடியில் வந்து ஃபுல்லாக பூ வச்சுட்டே இருக்குது. எப்போவுமே பூவாக இருக்குது. பாருங்கள், செடி ஃபுல்லாக பூ தான். வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்டேஜ் நல்லா வளர்ந்தாச்சு செடி. ஆனால் இது வரைக்கும் ஒரு பிஞ்சு கூட வைக்கலை. ஆனால் என்ன ரீசன் எங்களுக்கு தெரியலை. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. பூ பூக்குது, ஆனால் அவ வந்து பிஞ்சு கூட பிடிக்காம அப்படியே தொலைஞ்சு போயிடுது. தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வரைக்கும் எந்த ஒரு காய் எதுவுமே வைக்கல. பார்க்கலாம் ஃப்யூச்சரில் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அப்புறமா நம்ம வந்து இது வந்து நம்ம தட்டைப்பயிறு செடி. நான் ஆல்ரெடி போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். பூ பூத்துருந்துச்சு பாருங்கள், எவ்வளோ பிஞ்சு வரிசையாக லைன் கட்டி வச்சிருக்குதுன்னு பாருங்கள். நான் இன்னும் இதுக்கு கரெக்டான பந்தல் ஒன்றும் எதுவும் செட் பண்ணலை. நான் வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் தானே காய்க்கும்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், காய் காய்ச்சி பழுத்தாச்சு. சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சீடுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். பாருங்கள், இன்னும் நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குது. உள்ளெல்லாம் நிறைய இருக்குது. இன்னும் சூப்பராக அழகான க்ரோத்து. பூவுமே செமையாக சூப்பராக அழகாக பூ பூத்துருக்குது. பூவு அப்புறமா வந்து குட்டியாக பிஞ்சு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த குட்டி பிஞ்செல்லாம் நம்ம பறித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பச்சையாகவே பறித்து சாப்பிட்லாம். அப்புறமா நம்ம வந்து 3 கேனில் வச்சுருந்தோம். அதில் வந்து இது சென்டரில் இருக்கிறது. இதில் வந்து இப்போ தான் காய் வைக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. கொடி இப்படி வளர்ந்து போயிட்டுருக்குது. நான் இன்னும் பந்தல் கட்டி கொடுக்கல. அது கட்டி கொடுத்தாச்சுன்னா சூப்பராக போயிடும். அடுத்தது இன்னொரு செடி, இதுவுமே அந்த செடி மாதிரியே சூப்பராக நிறைய பூவு பிஞ்சு காயின்னு செம்மையாக ஒரு வளர்த்தியில் போயிட்டுருக்குது. இதுலேயுமே நிறைய பழுத்துருக்கு. இதெல்லாம் நான் அப்படியே வந்து சீடுக்கு பறித்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். நீங்கள் கேட்கலாம், தட்டைப்பயிறு ஏன் வந்து கொஞ்சம் கட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம நாட்டு ரகம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வெரைட்டி. ஹைப்ரிட் எதுவுமே இல்லை. ஹைப்ரிட்னா வந்து இதை விட ரொம்ப லாங்காக இருக்கும். ஸோ அதனால தான் இப்படி இருக்குது. நான் வந்து இந்த சீடு வந்து நான் கடையில் போய் வாங்கலை. தட்டைப்பயிறு வாங்கும்போது அதில் வந்து பழுத்திருந்த ஒரு சீடை எடுத்து போட்டு தான் செடி எடுத்தேன். அதில் முளைச்சது தான். ஸோ நாட்டு ரகம் வெரைட்டி. கடையில் வாங்கியிருந்தேன்னா நம்ம ஹைப்ரிட்டு லாங்காக வர பீன்ஸ் கிடச்சிருக்கும். புதுசாக வாங்கியிருந்த ஒரு வயலட் கலர் ஜெவந்தி. இது வந்து நான் கன்னியாகுமரியில் குமரன் நர்சரி கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். பூ பூக்கல அப்போது லைட்டாக மொட்டில் கலர் மட்டும் தான் தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ தான் லைட்டாக விரிய ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. கீழே இருந்தும் அழகாக சூப்பராக பிரான்ச்சு வந்திருக்குது. அப்புறமா கீழேயும் ஒரு நாற்றும் வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்புறமா நம்ம ஜெவந்தி செடியை ஆல்ரெடி நம்ம வந்து ஃப்ளவரெல்லாம் நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். எல்லா ஃப்ளவரும் ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு க்ரூம் பண்ணி சூப்பராக விட்டுருக்கேன். எல்லாம் அழகாக திழுத்து சூப்பராக வந்து நிற்கிது. இந்த மழைக்கு பச்சை பசேன்னு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக மழை துளியோட செம்மையாக நிற்கிறாங்க. ஒரு செடியுமே நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை. இதெல்லாமே வரிசையாக நம்ம வாங்கியிருக்கிறது எல்லாமே க்ரீன் கேட் நர்சரி கார்டன்லேருந்து தான் நம்ம வாங்கின பிளான்ட்ஸு. ஒரு பிளான்ட் 60 ருபீஸுக்கு வாங்கணும். நாட்டு வெரைட்டி ஜெவந்தி இப்போவுமே அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஜெவந்தி செடி வேணுங்கிறவங்க போய் வாங்கிக்கோங்க. பாருங்கள், எல்லா பிளான்ட்ஸுமே சூப்பராக புஷ்ஷியாக அழகாக வந்திருக்காங்க. ஒன்றுமே நம்ம குறை சொல்கிற மாதிரி இல்லை. வேணா வந்து நான் 3 ஈல்டு பூ பறிச்சிருக்கேன். அப்புறமா இது வந்து நம்ம கருமஞ்சள்னு சொல்லுவாங்க. இந்த லீஃபில் பாருங்கள், கலர் வித்தியாசமாக இருக்குது. இது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அழகு செடி மாதிரி சூப்பராக இருக்குது. இது வந்து காஞ்சி போச்சு. நான் அந்த வேரை மட்டும் எடுத்து சும்மா மண் வச்சு ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன். சூப்பராக தழைஞ்சி வருது. இனி வேற ஒரு க்ரோ பேக்குக்கு இதை மாற்றி வைக்கணும். அப்போ நமக்கு நிறைய மஞ்சள் எடுக்கலாம். இது வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்த இந்த ஒரு மஞ்சள். அப்புறமா நம்ம டபுள் கலர் ரோஸு சூப்பராக பூ பூத்துருக்காங்க. மழையில எல்லாம் தொழிகிற ஸ்டேஜ் ஆயாச்சு. எல்லாமே சூப்பராக தழுத்து எடுத்திருக்காங்க. நான் நிறைய கட் பண்ணி க்ரூம் பண்ணியெல்லாம் விடலை, எல்லாம் அப்படி அப்படி இருக்காங்க. இனி கொஞ்சம் எல்லாம் கட் பண்ணி எல்லாம் விடணும். அப்புறமா வந்து இது வந்து நம்ம தெத்தி செடி பூ, தெத்தி மாதிரி பூக்கிற ஒரு வெரைட்டி கலெக்ஷன் தான். இதுவுமே ஒரு கலர், என்கிட்ட ஒரு 3 கலர் இருக்குது. இது ஒரு கலர் சூப்பராக அழகாக பூ பூத்துருக்குது. நிறைய மொட்டும் வச்சுருக்குது குட்டி குட்டியாட்டு. இதெல்லாம் பூக்கும்போது பார்க்கறதுக்கே செம்மையாக அழகாக இருக்கும். இது வந்து நம்ம நன்னாரி சர்பத் எடுப்பாங்கல்ல, அதோ அந்த செடி தான். இந்த செடியை எடுத்து இதோட வேரை தான் நம்ம நன்னாரி சர்பத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த வேர் வந்து நன்னாரி சர்பத்து அதே மணத்தோடு இருக்கும். இப்போ புதுசாக ஒருத்தங்கிட்ட வாங்கி வச்சுருக்கோம். பார்க்கலாம் எப்படி நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் இதுலேருந்து சர்பத் எடுக்க ட்ரை பண்ணலாம்.
அப்புறமா வந்து நான் ஒரு முல்லை செடி வச்சுருக்கேன். அந்த முல்லை செடி வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்து நான் வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு கொண்டு வந்துட்டேன். பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துனேன். இது வந்து படத்துறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. நான் வந்து இங்கே கயிறு கட்டி விட்டுருக்கேன்னா, இந்த கயிறை வந்து லூஸ் பண்ணி தாத்து கட்டிட்டு கீழே போய் திரும்ப கீழே சுற்றி விடுவேன். சுற்றி விட்டுட்டு திருப்பி மேலே வந்து திருப்பி ஒய்த்தி கட்டி விடுவேன். அப்படி தான் இந்த செடியை மேலே வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கேன். இன்னொரு நெக்ஸ்ட் ஒரு ப்ராஜெக்ட் அந்த பக்கம் வந்து ஒரு பிச்சி செடி, அதுவும் சேம் ப்ராஜெக்ட் வைஸ் தான் கொண்டு வந்துட்டுருக்கேன். பிச்சி, அப்புறமா அது கூட ஈக்கல் முல்லை, அப்படி கொஞ்சம் செடியெல்லாம் மேலே கொண்டு வந்துட்டுருக்கேன். ஏன்னா இந்த பிளான்ட்ஸுக்கெல்லாம் வந்து நம்ம க்ரோ பேக் எல்லாம் வச்சோன்னா செட் ஆகாது. ஸோ தரையிலேருந்து வந்துட்டாங்கன்னா நமக்கு உரம் போடுறதுக்கு, தண்ணி ஊற்றுறதுக்கு, அவங்களுக்கு வேர் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருப்பாங்க. மேலே நிறைய வேல் கிடைக்கும், நமக்கு நிறைய பூவும் கிடைக்கும். பார்க்கலாம், மேலே நான் ஒரு பந்தல் போட்டு பூ பறிக்கும் போது நான் அடுத்த அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா இது வந்து நான் துளசி செடியில் வந்து பூ பூத்துருந்து அவ்வளோ பூவையும் பறித்து இந்த ஒரு குட்டி பாட்டுக்குள்ளே போட்டேன். போட்டால் அவ்வளோ துளசியுமே எனக்கு சூப்பராக முளைச்சிச்சு. நான் இதில் நிறைய துளசி செடி எடுத்து தரையில் வச்சாச்சு. இது என்ன எடுக்க வைத்து வைக்க டைம் இல்லாமல் வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி துளசி செடி வளர்க்கணுன்னா அதோட பூ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு பாட்டில் போட்டு மேலே மண் போட்டு மூடி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய துளசி செடி கிடைக்கும். நான் கொஞ்சம் முன்னே காமிச்சேன்ல முல்லை செடின்னு சொன்னேன்ல, இதுதான் அந்த முல்லை. இதை வந்து முல்லை செடின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து செடி வெரைட்டி நான் இது வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து கொடி வெரைட்டி. பாருங்கள், சின்ன செடி வெரைட்டினா சின்ன செடியிலே வந்து அழகாக சூப்பராக மொட்டு வந்திருக்குது. நான் வாங்கிட்டு வரும்போது குட்டி பிளான்ட்டாக தான் இருந்துச்சு. நான் வந்து அதில் இருந்த மொட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் வந்து செடியோட க்ரோத் வந்து ஸ்பீடாக இருக்குது. ஸோ நீங்கள் புதுசாக நர்சரியிலேருந்து பிளான்ட்ஸ் ஏதாவது வாங்குனீங்கன்னா அதில் இருக்க மொட்டை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ நமக்கு அடுத்தது செடி வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆகி வளர்ந்து நமக்கு பூக்கும். இது வந்து ரோஜா மல்லி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பூக்கும் போது செம்மையாக இருக்கும். அப்புறமா வந்து இது வந்து குண்டு மல்லி எப்படி பஞ்சா மொட்டு வச்சிருக்கு பாருங்க. இது ஒரு குட்டி பிளான்ட்டு தான். நான் வந்தோடனே அந்த மொட்டை எல்லாத்தையுமே கட் பண்ணி தள்ளிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு சூப்பராக அழகாக சீக்கிரம் ஸ்பீடாக வளர்ந்து மொட்டு வச்சிருக்குது. அப்புறமா நம்ம டேசி செடி தான். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பூவோட பார்த்துருப்பீங்க. பூ எல்லாமே முடிச்சாச்சு, கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு சூப்பராக நாற்றெல்லாம் வச்சு திருப்பியும் அழகாக மொட்டெல்லாம் பஞ்சாக வச்சு சூப்பராக வந்திருக்காங்க. இது ஒரு கலர், இது ஒரு கலர். அதுலேருந்து நான் குட்டி நாற்றா எடுத்து வச்சேன் பாருங்கள். அதெல்லாம் செம்மையாக வளர்ந்துட்டு வராங்க. இனி இதெல்லாம் வந்து பாட்டுக்கு ரீபாட் பண்ணி வைக்கணும் வேறு பாட்டுக்கு. அப்போ நமக்கு நிறைய பூ பூக்கும். பார்க்கவே கார்டன் வந்து செம்மையாக அழகான ஒரு வியூ லுக்காக இருக்கும். நிறைய பூக்களோடு இருக்கும். அப்புறமா வந்து ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை. எங்கள் மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Happy gardening.